நேயர்களுக்கு வணக்கம். நிறைய தம்பதியினருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சோதனை குழாய் சிகிச்சைக்கு வந்து எவ்வளோ செலவினங்கள் ஆகும், ஏன் வந்து சில மையங்களில் வந்து சோதனை குழாய் சிகிச்சை மேற்கொள்ளும் பொழுது ஆரம்பத்தில் ஒரு விலை சொல்லப்படுது, முடியும் போது இன்னொரு விலை ஆகுது அப்படின்றதுல ஒரு நிறைய ஒரு குழப்ப நிலை இருக்குது. அதுக்கு சில தெளிவுரைகள் இன்றைக்கி நான் சொல்ல இருக்கிறேன். ARC சர்வதேச கருத்தரிப்பு மையம் தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோதனை குழாய் சிகிச்சை செய்யக்கூடிய மையங்கள் எல்லாமே குறைந்த கட்டணமாக 3 லட்சத்துலேருந்து அதிக கட்டணமாக சில இடங்களில் வந்து 6 லட்சம், 8 லட்சம், 10 லட்சம் அந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தாங்க. ARC வந்த பிறகு என்ன ஆச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பல இடங்களில் பல கிளைகள் நிறைய தம்பதியினருக்கு சிகிச்சை கொடுத்ததன் பேரில் இருக்கக்கூடிய மருந்துகள் கொடுக்கக்கூடிய நிறைய ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிக்கு, மீடியாஸ் கம்பெனிக்கு எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் வந்து பேசி எங்களுக்கு வரக்கூடிய அந்த விலையை வந்து குறைச்சி ரொம்ப மலிவான விலையில் ஒரு சராசரி தம்பதியினராக இருந்தால் கூட ஒரு 99,000 ரூபாய் இருந்தால் அவங்களால சோதனை குழாய் சிகிச்சை மேற்கொள்ளப்படணும் அப்படின்ற ஒரு நிலையை வந்து நாங்கள் உருவாக்கணும். ஸோ இப்போது ஒரு தம்பதியினருக்கு வந்து நம்ம சோதனை குழாய் சிகிச்சை வந்து 99,000 ரூபாய் நம்ம ஆரம்பிக்கும் போது அந்த விலைக்குள்ளார நமக்கு வந்து முடியாமல் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோதனை குழாய் சிகிச்சைக்கு வந்து நாங்கள் மாதவிடாய் வந்து 2வது நாள் ஊசிகள் ஆரம்பிப்போம். ரொம்ப குறைந்த நாட்களில் ஒரு பெண் அதுக்கு வந்து ரெடி ஆகுறாங்க அப்படின்னா ஒரு 8 நாள் ஊசியிலே வந்து ரெடி ஆகிடுவாங்க. ஸோ அதிகபட்சம் அப்படின்னு சொல்லும்போது 10 நாள் இன்ஜெக்ஷன்ஸில் ரெடி ஆகிடணும். ஸோ இதை கணக்கு வச்சு தான் நம்ம வந்து ஒரு 99,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பட்ஜெட் கொடுக்குறோம். அதுலேயும் ARCயில் வந்து நம்ம 10வது நாள் கூட கணக்கு எடுக்கிறதில்ல, 12 நாள் வரைக்கும் ஊசியை கணக்கில் எடுத்து தான் நம்ம ஒரு பேக்கேஜ் அவங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய குரோமோசோமல் இஷ்யூ, மரபணுக்கள் காரணங்களால் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஊசிகள் வந்து செயல்பாடு அந்த அளவுக்கு அவங்க உடலில் போய் சேராது. இவங்களை வந்து நாங்கள் ஹைப்போ ரெஸ்பாண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நார்மோ ரெஸ்பாண்டர்ஸ்னால் கொடுக்குற ஊசி அவங்களுக்கு இயற்கையாக போய் உடலில் சேர்ந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ரெஸ்பான்ஸ் வர்றது அவங்க அந்த நம்ம சொன்ன அந்த 8 நாள்லேருந்து 12 நாளுக்குள்ளார ரெடி ஆகிடுறது. ஆனால் ஹைப்போ ரெஸ்பாண்டர்ஸ் ஊசிகள் வந்து தனக்கு வேலை செய்யலை அப்படின்ற பட்சத்தில் இவங்க வந்து நம்ம கணக்கிட்ட மாதிரி அந்த 8லேருந்து 12 நாளுக்குள்ளார அவங்க ரெடி ஆகிறது இல்லை. அவங்களுக்கு ஊசிகளை வந்து நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்கும், இல்லை அதிக நாள் ஊசி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும். சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ஹார்மோன் அப்படின்ற இன்ஜெக்ஷன் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து இந்த ஃபாலிக்கல்ஸ், அதாவது கருமுட்டைகள் வளர ஆரம்பிக்கும். அது கொடுக்காம இருக்கும்போது ஒரு மாதிரி லேக் ஃபேஸ்லேயே இவங்களோட ஃபாலிக்கல்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கும். இது எல்லா பெண்களுக்கும் தேவைப்படுறது கிடையாது. ஸோ இப்போ நம்ம ஒரு க்ரோத் ஹார்மோன் கொடுக்கணும் அப்படின்னும் போது ஒரு நாளைக்கு க்ரோத் ஹார்மோன் இன்ஜெக்ஷனோட விலையே வந்து 3000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் வரும். ஸோ ஒரு 4 நாள் 5 நாள் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே ஒரு 15,000 20,000 கூட அவங்களுக்கு அதிகமாக போகலாம்.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவங்களுக்கு கருமுட்டைகளை எடுத்து உறைய வச்ச பிறகு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நிறைய நீர்க்கட்டிகள் இருக்கும். ஸோ நம்ம முன்னாடியே வந்து இந்த அதிகமான நீர்க்கட்டிகள் எல்லாமே உருவாகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு தகுந்தாப்புல கால்குலேஷன் கொடுத்து தான் இன்ஜெக்ஷன்ஸை நம்ம எடுத்துகிட்டு போயிருப்போம். ஸோ ஆனால் கருமுட்டைகளை எடுத்த பிறகு இவங்களுக்கு வந்து இந்த எடுத்த அந்த கருமுட்டைகள் இருக்கக்கூடிய நீர்ப்பை ஃபாலிக்கல்ஸ்லேருந்து நீர் கோத்து அதிகரித்து OHSS hyper stimulation syndrome அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு உட்படுறதுக்கு காரணம் இருக்கும். ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்காக இவங்களுக்கு கருமுட்டைகளை எடுத்த பிறகு நம்ம வந்து ஒரு 3 நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு நிலை ஏற்படலாம். ஸோ இந்த 3 நாள்லேருந்து 7 நாள் கொடுக்கப்படக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் விலை வந்து 3 நாளைக்கு 3000 ரூபாயிலையும் முடிஞ்சிடலாம். அதிகபட்சம் இவங்களுக்கு ஒரு வாரம் 10 நாள் கொடுக்கும்போது இது வந்து ஒரு 10,000 15,000 வரைக்கும் கூட போகலாம். இது வந்து நீர்க்கட்டி பிரச்சனை உள்ளவங்க எல்லாருக்குமே நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி நடக்கலாம். ஸோ இது ஒரு சிலருக்கு நடக்கும் அப்படின்னும் போது நம்ம வந்து யாருக்கு இது நடக்கும்ன்றது எங்களுக்கும் வந்து கருமுட்டைகளை எடுத்த பிறகு தான் சொல்ல முடியுமே தவிர இது வந்து ஆரம்பத்திலே வந்து ஓரளவுக்கு எங்களால் சொல்ல முடியும். ஆனால் ஊர்ஜிதமாக இவங்க ஹைப்பர் ஸ்டிமுலேஷன் போவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஃபாலிகல்ஸ் உள்ளவங்க கூட இந்த ஹைப்பர் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையில் வந்து உட்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கருவை உருவாக்கி வச்சிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து அந்த கருமுட்டை எடுத்த பிறகு அந்த கர்ப்பப்பையுடைய வளரக்கூடிய இடத்துல எண்டோமெட்ரியமில் வந்து பாலிப் அப்படின்னு சொல்லி சில சதைகள் வளரலாம். ஸோ அந்த மாதிரி சதைகள் வளரும்போது அதை நம்ம நீக்கிட்டு தான் கருவை வைக்க முடியும். அந்த சதைகளோட வச்சோம்னா கரு ஒட்டலாம், ஒட்டாமல் போகலாம். அதுக்கப்புறமேனு வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து கர்ப்பப்பையோட வாய்க்குள்ளார வந்து நம்ம அனுப்பக்கூடிய கெத்தீட்டர்ஸ் வந்து ஈஸியாக போகாது. அப்போ இவங்களுக்கு கர்ப்பப்பை வாயை வந்து விரிசல் பெருசுப்படுறதுக்கோ இல்லை அதை வந்து கட் பண்ணி விரிவாக்கப்படுத்துறதுக்கோ சில ப்ரொசீஜர்ஸ் செய்ய வேண்டிய தேவைகள் இருக்கலாம். சிலருக்கு வந்து அவங்களுடைய கருக்குழாயில் வந்து நீர் கோத்து கொண்டு இருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம பிளாக் பண்ணுற மாதிரி ஒரு தேவை இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா தம்பதியினரும் நம்ம ஒரே மாதிரி வந்து எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த சோதனை குழாய் சிகிச்சையில் வந்து ரிசல்ட்ஸ் வராது. ஒரு ஒருத்தருக்கு உண்டான பிரச்சனைக்கு தகுந்தாற்போல் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து உட்படுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு 5000 தம்பதியினர் நம்ம வந்து இந்த சோதனை குழாய் சிகிச்சைக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னா அதில் 4900 பேர் வந்து நார்மலாக போயிடுவாங்க. ஒரு 100 பேர் வந்து வேறுபட்டு இருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய உடல் வாகு இதில் சம்மந்தப்பட்டு இருக்குது, மரபணுக்கள் சம்மந்தப்பட்டு இருக்குது, அவங்களுடைய ஹார்மோன் சம்மந்தப்பட்டு இருக்குது. அது வந்து நம்ம சிகிச்சை மேற்கொள்ளும் போது தான் அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்றதை தெரியப்படுத்த முடியும். ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ARCயில் நாங்கள் சிகிச்சையை தொடங்கும் போது உங்களுக்கு இந்த 99,000 ரூபாய் பேக்கேஜில் வந்து என்னென்ன வந்து மேற்கொள்ளப்படும், எத்தனை நாள் ஊசிகள் கொடுக்கப்படும், எந்த அளவுக்கு வந்து கருமுட்டைகள் எடுத்து கருவை வந்து நாங்கள் உரையப்படுத்த முடியும் அப்படின்றது எல்லாமே நாங்கள் வந்து தெளிவாக சொல்லிடுவோம். அதுக்கு மேலே மாறுபட்டு போகிறவங்களுக்கு மட்டும் அதிக கட்டணம் வரும். ஸோ நம்ம வந்து ஒரு உடல் நிலையை வந்து நம்ம வந்து சரிப்படுத்த நினைக்கும் போது பொருளாதாரத்தை முன் வச்சு ஒரு சிகிச்சை பண்ண முடியாது. அவங்களுடைய உயிர் காக்கிறதுக்கும் உடல்நிலை காக்கிறதுக்கும் சில வழிமுறைகள் அதிகமாக தேவைப்பட்டதுன்னா அதை செஞ்சோம்னா தான் அவங்க எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் இல்லாமல் வீடு போய் சேர முடியும். ARC வந்து எதிர்பார்த்து இருக்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு தாயையும் குழந்தையையும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு தான் ARC வந்து கடுமையாக உழைச்சிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் நமக்கு வரக்கூடிய தம்பதியினரில் ஒரு சிலருக்கு விலைகள் கூடலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாருக்குமே அது நடக்கும் அப்படின்றது கிடையாது அப்படின்றதையும் என்னால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும்.
ARC Chennai Perambur, Chennai Egmore, Chennai Perungudi, Tirunelveli, Coimbatore, Vellore, Trichy, Madurai,
Erode,
ARC Saveetha, Pondicherry, Kochi, Kolkata, Colombo, Nagercoil, Kovilpatti, Tiruvannamalai.